அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தெரிந்த ஒரு கல்லூரி மாணவன் தனது தாத்தாவோடு நடத்திய கலந்துரையாடலை எம்மால் என்றென்றும் மறக்க முடியவில்லை. விவசாயியாக விளங்கிய அந்த தாத்தா முற்றிலும் வித்தியாசமானவர். உழைப்புக்கு அவர் ஒரு முழு உதாரணம். தாத்தா இறந்துவிட்டால் அவரது சமாதியில் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று 3 சொற்களை மட்டுமே கல்வெட்டில் பதிக்க வேண்டும் என்று வேடிக்கையாக அம்மாணவன் அடிக்கடி எம்மிடம் கூறுவான். விழித்திருந்த நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்த அந்த தாத்தாவுக்கு 90 வயதுக்கு மேலே இருக்கும். பிறந்ததிலிருந்து மருத்துவமனை பக்கம் நிழலுக்கு கூட ஒதுங்காத அளவுக்கு இயல்பாகவே தாத்தாவுக்கு ஆரோக்கியமான உடல்வாகு. அவர் உழைக்க உழைக்க அவரின் உடல் இசைவுடன் ஒத்துழைத்து வந்ததுதான் ஆச்சரியம். தாத்தாவுக்கு உலக நடவடிக்கைகள் ஏதும் தெரியாது. கஷ்டப்பட்டு கையெழுத்து மட்டும் போடத் தெரியும். கள்ளங்கபடமற்ற சுபாவம். இரவு 12 மணிக்கும் 1 மணிக்கும் தூக்கம் கலைந்து எழுந்து கயிற்று கட்டிலில் அமர்ந்திருக்கும் தூக்கம் வராத அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் கூட மாடு கட்டும் இடத்தில் சுத்தம் செய்யும் பணியில் தன்னை ஆழ்த்திக் கொள்வார் தாத்தா. உழைக்க உழைக்க இன்பப்படுவது இயல்பாகவே அவருக்கு இருந்து வந்த பிறவிக் குணம். தாத்தா பரவலான காடு தோட்டம் வைத்திருக்கும் வசதியான விவசாயி என்றாலும் தனது பண்ணைக்கென்று தனியாக நிரந்தர பண்ணையாள் யாரையும் வைத்துக் கொண்டதே இல்லை. தாத்தாவும் பாட்டியும் அவரது 3 மகன்களுமே கூட்டாக உழைப்பார்கள். எத்தனை மணி நேரம் தொடர்ந்து கழனியில் உழைத்தாலும் வேலையை முடித்த பின்பு அப்பாடா என்று செய்த வேலையின் அடர்த்தி குறித்து அலுத்துக் கொண்ட சரித்திரமே தாத்தாவிடம் இல்லை. பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த பருவத்திலேயே பேரனுக்கு தாத்தாவின் மீது தனி மரியாதை. தாத்தாவின் கட்டிலில் அவரோடு அமர்ந்து கொண்டு தனக்கு தெரிந்த கதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பான் அச்சிறுவன். தாத்தாவுக்கு பேரன்கள் கதை சொல்வார்கள். இங்கு பேரன்தான் தாத்தாவுக்கு கதை சொல்வான். உலகமறியாத தாத்தா பேரனின் கதைகளை கேட்டு சில சமயங்கள் விழுந்து விழுந்து சிரிப்பார். பேரனிடம் கதை கேட்டதுதான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட மனநிலையில் வாழ்ந்த தாத்தாவுக்கு பேரனின் மீது தனி அன்பு துளிர்த்ததை எண்ணி அனைவரும் வியந்தனர். ஒரு நாள் வேலை செய்கிற போது கீழே விழுந்து இடுப்பு எலும்பு முறிந்து படுத்த படுக்கையாகிவிட்டார் தாத்தா. கல்லூரியிலிருந்து வந்த பேரன் தாத்தாவின் கட்டில் அருகில் சென்றவுடன் அவநம்பிக்கை என்றால் என்னவென்றே தெரியாத தாத்தா, எனக்கு சாவு வந்துவிட்டால் தேவலாம் என்று சொல்லிக்கொண்டு சிரித்தார். தாத்தா, எப்போதும் சொல்லாத வார்த்தை இப்போது சொல்கிறீர்களே என்று வியந்து போய் கேட்டான் பேரன். அதற்கும் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல், பாடுபடாமல் எப்படி சோறுங்கிறது என்று கொங்கு தமிழில் சொல்லிவிட்டு மீண்டும் சிரித்தார் தாத்தா.
உழைக்காமல் எப்படி உண்பது என்று தாத்தா சொன்ன வரிகள் பேரனின் இதயத்தில் ஈட்டியாய் பாய்ந்தது. இன்னும் 3 தலைமுறைக்கு படுத்துக்கொண்டே சாப்பிடக்கூடிய அளவில் வாழ்நாளெல்லாம் உழைத்த தாத்தா, வசதியும் வாய்ப்பும் உள்ள தாத்தா 90 வயதுக்கு மேல் உழைக்க முடியவில்லை என்று வருந்தியதோடு, உழைக்காமல் உண்ண என்ன உரிமை இருக்கிறது என்ற கேள்வியும் எழுப்பியது பேரனுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. உழைப்பை பற்றி 1000 புத்தகங்களில் படித்ததை விட எனது தாத்தாவின் வாழ்க்கையும் அவர் உதிர்த்த வரிகளும் தான் என்னை ஆழமாக சிந்திக்க வைத்தது என்று பேரன் எம்மிடம் அடிக்கடி கூறுவான்.